மத்தேயு குழுவிற்கான முதல் கேள்வி, லாசரின் வீடு இருந்த இடம் எது?
பெத்தானியா.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். மார்க் குழுவிற்கான முதல் கேள்வி, தெபோரா எந்த மரத்தடியில் அமர்ந்திருந்தார்? சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள்.
இல்லை, சத்தமாக சொல்.
லூக்கா குழுவிற்கான முதல் கேள்வி, இயேசு முதல் புதுமை செய்த இடம் எது?
கானாவூர்.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். யோவான் குழுவிற்கான முதல் கேள்வி, இயேசு சமாரிய பெண்ணை சந்தித்த இடம் எது? சிக்கார். சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். மத்தேயு குழுவிற்கான இரண்டாவது கேள்வி, இயேசு சிலுவையில் அறையப்பட்ட மலை எது?
கல்வாரி மலை.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். மார்க் குழுவிற்கான இரண்டாவது கேள்வி, மோசே பத்து கட்டளையை பெற்ற இடம் எது? சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். லூக்கா குழுவிற்கான இரண்டாவது கேள்வி, இயேசு உருமாற்றம் பெற்ற மலை எது?
தாபோர் மலை.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். யோவான் குழுவிற்கான இரண்டாவது கேள்வி, இயேசு இரவு முழுவதும் ஜெபித்த இடம் எது? எது?
கெத்செமனே தோட்டம்.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். இரண்டாவது சுற்றில் அனைவரும் நான்கு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மூன்றாவது சுற்று பார்ட்னர்ஸ் ரவுண்ட். மத்தேயு குழுவிற்கான முதல் கேள்வி, எலிசபெத் எலிசபெத்தின் கணவர் பெயர் என்ன? உங்களோட கொஸ்டின் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. Time out.
செக்கேரியா.
சரியான விடை உங்களுக்கு ஒரு மதிப்பெண்கள் கொடுக்கப்படுகிறது. மார்க்கு குழுவிற்கான முதல் கேள்வி, ஆபிரகாமின் மனைவி பெயர்? சாரா. சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள்.
லூக்கா குழுவிற்கான முதல் கேள்வி அன்னா.
எல்கானா.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். யோவான் குழுவிற்கான முதல் கேள்வி ஈசாக்.
ரெபெக்காள்.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். மத்தேயு குழுவிற்கான இரண்டாவது கேள்வி ஆதாமின் மனைவி பெயர்?
ஏவாள்.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். மார்க்கு குழுவிற்கான இரண்டாவது கேள்வி சூசன்னாவின் கணவர் பெயர்?
யோவாக்கிம்.
சரியான விடை இரண்டு மதிப்பெண். லூக்கா குழுவிற்கான இரண்டாவது கேள்வி யாக்கோபின் மனைவி பெயர்?
லேயாள் ராகேல்.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். யோவான் குழுவிற்கான இரண்டாவது கேள்வி மரியாவின் கணவர் பெயர்?
யோசேப்பு.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். மூன்றாவது சுற்றில் வெற்றி பெற்றவர்கள் மார்க் குழுவினர்கள், அவர்களுக்கு பாராட்டுக்கள். நான்காவது சுற்று பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ரவுண்ட். மத்தேயு குழுவிற்கான முதல் கேள்வி லாசரின் சகோதரிகள் யாவர்?
மார்த்தா மரியா.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். மார்க்கு குழுவிற்கான முதல் கேள்வி மோசேயின் சகோதரி யார்?
மிரியம்.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். லூக்கா குழுவிற்கான முதல் கேள்வி லேயாளின் சகோதரி யார்?
ராகேல்.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். யோவான் குழுவிற்கான முதல் கேள்வி மோசேயின் சகோதரர் யார்? சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். மத்தேயு குழுவிற்கான இரண்டாவது கேள்வி சீமோன் பேதுருவின் சகோதரர் யார்?
சிகேரியா.
உங்களோட கொஸ்டின் தவறான விடை. உங்களோட கொஸ்டின் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது.
அந்திரேயா.
சரியான விடை ஒரு மதிப்பெண்.
மார்க்கு குழுவிற்கான இரண்டாவது கேள்வி, மார்த்தாவின் சகோதரி யார்?
மரியா.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். லூக்கா குழுவிற்கான இரண்டாவது கேள்வி, காயினின் சகோதரன் யார்?
ஆபேல்.
சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். யோவான் குழுவிற்கான இரண்டாவது கேள்வி, ஏசாவின் சகோதரன் யார்? சரியான விடை இரண்டு மதிப்பெண்கள். நான்காவது சுற்றில் வெற்றி பெற்றவர்கள் மார்க் குழுவினர்கள். இந்த வினாடி வினாவில் கலந்து கொண்ட அனைத்து குழுவினர்களுக்கும் பாராட்டுக்கள். மேலும் சிறப்பாக வெற்றி பெற்ற மார்க் குழுவினர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். மார்க் சொல்றேன். மத்தேயு குழுவினர்கள் பன்னிரெண்டு மதிப்பெண்கள், மார்க் குழுவினர்கள் பதினெட்டு மதிப்பெண்கள், லூக்கா குழுவினர்கள் பதினான்கு மதிப்பெண்கள், யோவான் குழுவினர்கள் பதினேழு மதிப்பெண்கள். முதலில் மார்க் குழுவினர்கள், இரண்டாவது யோவான் குழுவினர். முதலிடம் பதினெட்டு மார்க் யோவான் குழுவினர்கள், இரண்டாம் இடம் மார்க் குழுவினர் பதினெட்டு மார்க், யோவான் குழுவினர் பதினேழு மார்க், மத்தேயு லூக்கா குழுவினர் பதினான்கு மார்க், மத்தேயு குழுவினர் பன்னிரண்டு மார்க். எல்லாருக்கும் நன்றிகள்.